அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் இந்த எண்ணெயில வந்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் சீனாவினுடைய ரோல் என்னவா இருக்கு? அவங்க எப்படி இந்த ஆயில் சம்பந்தமான விஷயங்களை சஸ்டெயின் ஆகுறாங்க?
முதல்ல சீனா வந்து மற்ற நாடுகள் மாதிரியான நாடுகள் கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மள மாதிரி தான் அவங்களும் வந்து இறக்குமதி பண்றாங்க, அதனால நம்மள மாதிரி தான் அவங்களும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, 1996 வரைக்கும் அவங்க ஏற்றுமதி பண்ற அளவுக்கு அவங்க எண்ணெய் உற்பத்தி செஞ்சாங்க அப்படின்றதுதான் உண்மை. அப்போ அவங்களுக்கு வந்து சொந்த தேவைக்கு போதுமான அளவுக்கு அது வரைக்கும் எண்ணெய் இருந்துச்சு. அவங்க வந்து ஏற்றுமதி சார்ந்த ஒரு பொருளாதாரம் மாறும்போது அவங்களோட எண்ணெய் தேவை கூடுது. அந்த தேவைக்கு தான் அவங்க இறக்குமதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தேவைக்கு இறக்குமதி செய்ய ஆரம்பிக்கிறதுன்ற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து டாலரை ஈட்டணும் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க அந்நிய முதலீடு, நம்ம அந்நிய முதலீடுகள் நாங்க இருக்கிறோம்னு பொதுவா பேசுறது உண்டு. அது எதுக்கு ஈர்க்கிறோம் அப்படின்றத பத்தி யாரும் கேட்கறதே கிடையாது. அப்போ வெறுமனே நம்ம ஈர்க்கிறதுன்றது பணத்தை ஈர்க்கல, பணத்துக்கு பதிலா அந்த ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதுக்கான மூலதன பொருள்கள்னு சொல்லுவாங்க. அந்த மூலதன பொருள் நீங்க வந்து வெறுமனே ஒரு பொருளை உற்பத்தி பண்ணா ஒரு மிஷின் வேணும் அப்படின்னா நம்ம ஊர்ல உற்பத்தி ஆகுறது இல்லை. அது எங்க உற்பத்தி ஆகுதோ அங்கதான் போய் நம்ம மிஷின் வாங்கணும். அப்படி வாங்குறதுக்கு உங்களுக்கு அந்த நாட்டோட நாணயம் தேவைப்படும். அதுக்கு ஒண்ணு கடனா வாங்கணும், இல்லை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து பொருளை வாங்கணும் அப்படின்ற ஒரு மெக்கானிசம் தான் நடைமுறையில இருக்குது. அப்ப அதுக்குதான் வந்து அந்நிய முதலீடை வந்து இருக்கிறோம் நம்ம. அப்ப அந்த மாதிரியான உற்பத்தி சாதனங்களை வந்து இறக்குமதி செஞ்சு அது மூலமா நம்ம வந்து உற்பத்தியை பெருக்கிறது, நம்மளுடைய தேவையை வந்து நிவர்த்தி செஞ்சுக்கிறது, அப்ப மற்றவங்களுக்கு அதை ஏற்றுமதி செய்யறது அப்படின்ற ஒரு நோக்கத்துல அதன் மூலமா வாங்கின கடனை அடைக்கிறது அப்படின்றது அதுல இருக்கிற ஒரு லாஜிக்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.